jackfruit ice cream எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அரை லிட்ரு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி அந்த காய்ச்சின பாலில் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது பால் இன்னும் நல்லா திக்காக இருக்கும். ஐஸ்கிரீமும் நல்லா டேஸ்ட்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்து தனியாக அதை இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 12 பிளாச்சோலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த பால் கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து அதையும் ஸ்மூத்தாக எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டான jackfruit ice cream, பலாப்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.